ஆ பங்கஜம்.
ஆ ஏதோ பஷீர் முகமத்த பத்தி தொடர்ச்சியா சொல்லுங்கோண்ணா.
ஆ ஆமாம் பங்கஜம், அந்த ஆழ்வார்பேட்டையில இருக்கிற பாஷ்யம் பஷீர் அகமது சாலை, அதோட வரலாறு தான் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
பாஷ்யம் நான் சொல்லிட்டேன், அவர் வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அவர் ஒரு ஃபேமஸ் லாயரா இருந்திருக்காரு.
ஓ!
அவர் வந்து அடுத்து வந்த அமைச்சரவையில மந்திரியா இருந்திருக்காரு.
ஓ!
அவரு அவர் பேரு அது பாஷ்யம், அவர் ஒரு வைணவர்.
ம். ம். ம்.
அடுத்தது பஷீர் அகமது இஸ்லாமியர், அவரு ஜட்ஜா இருந்திருக்காரு.
ம். ஓ!
அவர் நல்ல லாயரா இருந்து ஜட்ஜ் ஆகி, அதை விட ஒரு வரலாறு என்னன்னா, சென்னையில இருக்கிற எஸ்ஐடி காலேஜோட ஃபவுண்டர் அவர் தானா.
ம். ம். ஓ! சூப்பர் சூப்பர்ண்ணா. ம்.
எஸ்ஐடி ஃபவுண்டரு. அந்த மியூசிக் காலேஜில் தொடர்ந்து அவர் வந்து அந்த டைரக்டரா இருந்திருக்காரு.
ஓ! ம். Super super.
அப்ப அப்ப என்ன ஆயிருக்குன்னா, அந்த கார்பரேஷன் ஆஃப் சென்னை அவங்க வந்து அந்த சாலைக்கு பேர் வைக்கணும்னு நினைச்சிருக்காங்க.
ம். ம். ஓகே.
அப்ப இவ ரெண்டு பேரும் அந்த பகுதியில வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரோட வீடும் அங்க இருந்திருக்கு.
Okay, okay.
அப்ப பாத்துருக்காங்க, அவங்க ரெண்டு பேருமே ஃபேமஸ்.
ம்.
இந்த சாலைக்கு இவா பேரை வச்சா எல்லாருக்கும் நல்லா ரீச் ஆயிடும், தெரிஞ்சிரும்ட்டு பாஷ்யம் பஷீர் அகமது சாலைன்னு வச்சுட்டா.
ஓ!
ரெண்டாவது மத ஒருங்கிணைப்பு, எல்லா மதமும் சம்மதம்னு இருக்கிற மாதிரி இருக்கும்ட்டு அந்த பேரை வச்சுட்டாங்களாம்.
ம். ம். சூப்பர் இல்லண்ணா. Super soup
இது அந்த இதோட வரலாறு.
ம்.
இப்ப அடுத்து இங்க நம்ம கலை முதல்ல தலைநகரம் சென்னை வந்துட்டோம்.
ம்.
இப்ப மதுரை, மதுரையில மதுரையில நிறைய இருக்கு அப்படி.
ம். ம்.
ஆனாலும் ஒரு ஒன்னே ஒண்ணு, அதாவது மதுரையில வந்து நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துலேயேமா ஒய்எம்சிஏன்னு ஒரு அரங்கம் இருக்கு, ஒரு இடம் இருக்கு.
ம். ம். ஆ. ஓகே.
ஜான்சி ராணி பூங்காக்கு எதுக்க, ஆமா நேதாஜி சிலைக்கு எதுக்கன்னு வச்சுக்கலாம்.
ஓகே.
ஆமா, அங்க ஒரு நிலவறை இருக்கு, அந்த சர்ச் ஒன்று இருக்கு அங்க.
ஓ! ஆ. ஆ.
அதுக்கு கீழே வந்து ஒரு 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 சமாதி இருக்கு பங்கஜம்.
ஆ.
அந்த சமாதியில வந்து பீட்டர் ரோஸ் பாண்டியன் இருக்கும் அதுல.
ஓகே. ஆ.
அது என்னடா அது அப்படின்னு பார்த்தா, அதோட வரலாறு என்னன்னு பார்த்தா, பீட்டர் ரோஸ்னு ஒரு கலெக்டர் வந்து மதுரையை பிரிட்டிஷ் பீரியட்ல ஒரு இங்க மதுரையில கலெக்டர் இருந்திருக்கான்.
ம். ஓ! Okay, okay. அப்போ ம், ம்.
அப்ப அவருக்கு வந்து
ம்.
அவர் வந்து நல்ல மனிதர்.
ம்.
அப்படி ஒரு நாள் இருக்கையில என்ன இருக்குன்னா, அவரு அநேகமா அவரு அவரோட கலெக்டர் பங்களா வந்து காந்தி மியூசியம் இருந்த இடம் நினைக்கிறேன், மேபி முன்னாடி முன்னாடி அங்க அவர் ஒரு நாள் இருக்கையில நல்ல மழை பெஞ்சுட்டு இருக்கு.
ம். ம், ம். ஓகே. ம்.
மழை பெய்யல இவர் ஒரு சின்ன பிள்ளை பச்சை பழ பச்சை சட்டை பச்சை பாவாடை உடுத்துனா ஒரு சின்ன பிள்ளை அப்படியே வெளியே இருந்து கூப்பிட்டு இருக்கு மலையில கேட்ல இருந்து.
Okay okay.
ஐயோ பிள்ளை, ஒரு சின்ன பிள்ளை மழையில நனைஞ்சுட்டு இருக்கு, இவ்வளவு மழை பெய்யுது, பெரிய மழையாம் தொடர்ந்து பெஞ்சுக்கிட்டே இருந்ததா மதுரையில.
ஓ!
அப்ப அவரு கலெக்டர் இறங்கி வந்துட்டார், பீட்டர் ரோஸ் வேகமா வெளியில வராரு.
ஓஹோ! ஆ, ஆ. ம்.
அந்த பிள்ளையை தேடி கேட்டை தாண்டாரு, அந்த கலெக்டர் பங்களா இடிஞ்சு விழுந்துடுது.
ஓ! சூப்பர்லண்ணா. அந்த பிள்ளை நல்ல விஷயம்.
திரும்பி பார்க்கிறாரு, பங்களா இல்ல, பங்களா உடஞ்சு நொறுங்கி டமான்னு விழுந்துடுது.
ஓ! ம்.
இந்த பிள்ளை வேகமா, இது யாரு நம்மளை காப்பாத்தின பிள்ளை, இது மனிதர் உருவம் இல்லையே, இது யாருன்னு வேகமா வந்திருக்காரு.
ம்.
நேரா மீனாட்சி அம்மன் கோயில் வரைக்கும் வந்து மறைஞ்சிடுத்து அது.
ஓ! சூப்பரா இருக்குல்லண்ணா. நம்ம கேட்கும்போதே ஒரு மாதிரி இருக்குல்ல. அதுதான் குளம் அ
அப்ப என்ன பண்ணிருக்காருன்னா ஆஹ் அப்ப என்ன பண்ணிருக்காருன்னா அவரோட மதம் பிரகாரம் அவரு மேரி மாதாவை கும்பிடுறாரு.
சொல்றாங்கல்ல. ம். ஓகே.
ஓகே, இப்ப அவங்கள காப்பாத்தினது மீனாட்சி அம்மாவை மேரி மாதாவாவே நினைச்சு மீனாட்சி அம்மாவை எப்படி கும்பிடுறாருன்னா, அப்படியே நம்ம வலம் வர மாதிரியே இந்த நம்ம கோவில் பிரகாரத்தை சுத்தி வர மாதிரியே தினமும் அவரு மீனாட்சி அம்மாவை அப்படியே வலம் வருவாராம்.
ம். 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 ஓ! ம், ம்.
ஆமா, அதே மாதிரி அவர் செஞ்சு கொடுத்த வைர அந்த மீனாட்சி அம்மாவுக்கு அந்த குதிரையில ஏறுறதுக்கு கீழே போட்டுக்கிற மாதிரி அந்த பாத பாதணிகள் வந்து அவர் செஞ்சு கொடுத்ததுதான் இன்னும் இருக்குன்றா.
இன்னமும் ப ஓ! ஓ! சூப்பர்ண்ணா சூப்பர். இன்னும் அப்படியே பத்திரமா பாதுகாத்து
அப்ப இருக்கு. அவர் எழுதி வச்சாராம், நான் இறந்த பின்னால் நான் வணங்குகின்ற அந்த மீனாட்சி அம்மாவின் பாதங்களுக்கு அருகிலேயே நான் அடக்கம் செய்யப்பட வேண்டும்.
ம்.
அதனாலதான் அங்க அவளை அடக்கம் பண்ணியிருக்காளாம்.
ஓ! சூப்பர்லண்ணா. சூப்பர், சூப்பர். ம்.
உம் இது ஒரு வரலாறு, இது நிறைய பேருக்கு தெரியாது.
ம், ம்.
ஸோ நம்ம நமக்கு தெரிஞ்சதை நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லுவோம், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளோதான். ம்.
இது இது ஒரு அருமையான ஒரு வரலாறு.
ம். ஆமா.
இப்படி நிறைய இருக்கு பங்கஜம்.
ம். ஆமாண்ணா. நான் சொல்லட்டுமாண்ணா?
ஆஹ் சொல்லு பங்கஜம்.
இந்த புற்றுநோய்க்கு கேன்சர் இருக்குல்லண்ணா, அதுக்கு வந்து சுறா மீன்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமாண்ணா.
ஆமா,
நல்லதாம் அது. சக்தி கொண்டவையாம் அது. எதிர்ப்பு சக்தி கொண்டவையாம் அது.
பாத்தியா?
சுறா மீன் வந்து புற்றுநோய்க்கு வந்து எதிர்ப்பு சக்திய குடுக்குதாம் அந்த புரு சுறா மீன்கள்.
ஆஹ் அந்த சுறாமீன்ல இருந்து ஒரு வேக்சின் எடுத்து அந்த புற்றுநோய்க்கு பயன்படுத்துறா இல்ல?
ஆமா, ஆமா.
ஆஹ் பாத்தியா, இப்படி எல்லாம் சில செய்தி.
பாருங்களேண்ணா. ம். சின்ன விஷயம்.
ஆஹ்
கரப்பான்பூச்சி தலை இல்லாமலே பல நாள், பல வாரங்கள் வாழுமாண்ணா. உண்மையாண்ணா அது?
பாத்தியா, இருக்கலாம் இருக்கலாம் பங்கஜம், யாருக்கு தெரியும்?
ம்.
ம். பல நாள் வாழுமாம். பல வாரங்கள் வாழுமாம் கரப்பான்பூச்சி தலை இல்லாமலே.
பார்த்துக்கோ.
ஆ.
ஆனா ஆனா கரப்பாம்பூச்சி கடிக்கிறது இல்லை பங்கஜம்.
ம்.
ஆனா அதை பார்த்தாலே ஒரு அருவருப்பா இருக்கு பாத்தியா?
அது அது என்னன்னா, கரப்பான்பூச்சி வந்து மனிதனை தொட்டால் அது என்ன தான் என்ன பண்ணுமாம், தன்னை தானே சுத்தம் செய்து கொள்ளுமாம்.
பாத்தியா?
ஆ தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்ள ஓடி விடுமாம்.
ஆஹ்
அதனால பார்த்து பயப்படாதீங்க அப்படின்றாங்க.
ஆஹ் பாரு, அது நம் ஆஹ் நம்ம அதை பார்த்து நம்ம பயப்படுறோம்.
ம். அது நம்மள பார்த்து நம்மள தொட்டுட்டோமேன்னு சொல்லி அது தன்னைத்தானே சுத்தம் பண்ணி ஓடிக்குமாம்.
அது என்ன கொடுமை பாரு.
ம். மனுஷன தொட்டுட்டோம்னா ஓடி போயிடுமாம் பாருங்க.
ம் நம்ம ஆஹ் எப்படி எல்லாம் இருக்கு பாரு.
ம்.
அதே மாதிரி பங்கஜம், இந்த பூட்டான்ல பங்கஜம் சினிமா தியேட்டர்ஸே கிடையாது.
ம். ம். ஓ! சூப்பர்ல நிம்மதியா இருப்பா. அப்ப செலவே பண்ண மாட்டா. பாப்கார்ன் செலவெல்லாம் கிடையாது. ஐஸ்கிரீம் செலவெல்லாம் கிடையாது.
அப்ப அவளுக்கெல்லாம் எப்படிதான் பொழுது இப்ப?
பொழுது போகுமா? ம்.
அதாவது நம்ம வந்து கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு இருக்கோம்.
ம். ஆமா.
அது மாடர்ன் ஆகி போய் தியேட்டர் இல்லாத.